என்னங்க, சாப்பிட்டு நல்லா தெம்பாக இருக்கீங்களா? சாப்பிட்றத பற்றி தான் உங்களுக்கு ஒரு வீடியோ. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல சம்பளம் போட்டு, நல்ல தலவாழை இலை போட்டு, நல்ல சாப்பாடு பொரியல் அது இது நிறைய வச்சு சாப்பிட்டாங்க. நல்லா கீழே தரையில் உட்காந்து சாப்பிட்டாங்க. அப்படி நம்ம தரையில் இப்படி நல்லா உட்காந்து சாப்பிடும்போது அஷ்டபத்மாசனத்தில் இருப்போம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு வந்துட்டு செரிமான கோளாறுகள் இல்லாமல் சாப்பாடு நல்லா செரிமானம் ஆயிரும். அதுக்காக தான் அந்த காலத்தில் கீழே தரையில் உட்காந்து சம்மணமிட்டு சாப்பிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா காலம் மாற மாற டைனிங் டேபிளு, சேரு, இந்த மாதிரி சோபா, இந்த மாதிரிலாம் உட்காந்து ஸ்டைலாக சாப்பிட்டுட்ருக்கோம். கொஞ்சம் இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. நம்ம உடம்புக்கும் நல்லது, ஜெரிமானம் செய்கிறதுக்கும் நல்லது. அதனால் வந்துட்டு ஏன் கீழே தரையில் முன்னால் உட்காந்து சாப்பிட்டாங்கங்கிறதுக்கும் இப்போ கூட நம்ம கீழே தரையில் உட்காந்து தான் சாப்பிட்றோம். அதுக்கான நல்ல பலன் பார்த்தீங்கன்னா இதுதான் அஷ்ட பத்மாசனம். அஷ்ட பத்மாசனத்தில் நம்ம உட்காந்து சாப்பிடும் போது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு சீக்கிரமாக நல்ல ஜீரணம் இருக்கும். செரிமானங்களில் எந்த சிக்கலும் இல்லாமல் நல்லா இருக்கும். அதுக்காக தான் வந்துட்டு கீழே உட்காந்து சாப்பிட்றோம். நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் சொல்லுங்கங்க. நம்ம குழந்தைங்களெல்லாம் தயவு செஞ்சு கீழே உட்காரு சாப்பிட்ட பழக வைங்க. தலவாழையெல்லாம் கிடைக்காது கண்டிப்பாக. அட்லீஸ்ட் பிளேட்லையாவது நம்ம கீழே உட்கார வச்சு சாப்பிட கொடுப்போம். அந்த காலம் மாதிரி இல்லாமல் இப்போ நிறைய பொருள்லாம் கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம். குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கு நல்லது. சொல்லிக் கொடுங்க கீழே உட்காந்து சாப்பிட்றதுக்கு. டிவி பார்த்துட்டுலாம் சாப்பிட வேணாங்க. கீழே உட்காந்து நல்லா தரையில் உட்காந்து உங்கள் கூட பேசிக்கிட்டு சாப்பிட வைங்களேன். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.